ஹலோ காய்ஸ், எல்லோருக்கும் வணக்கம். SSC CONSTABLE GD நீங்கள் வந்து அடுத்ததுக்கு ப்ரிப்பேர் ஆக வேண்டியது பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் physical தான் ஆகணும். அதில் ஒரே ஒரு ஈவெண்ட்டு தான் நீங்கள் உங்களுக்கு வந்து நடக்க போகிறதுன்னா PST physical standard test, அதுக்கப்புறம் physical எஃபிஷியன்சி டெஸ்ட்டு PET, இது ரெண்டு தான் நடக்கும். physical ஸ்டாண்டர்ட் டெஸ்ட்டில் உங்களுடைய ஹைட்டு பார்ப்பாங்க, அதுக்கப்புறம் வந்து உங்களுடைய செஸ்ட்டு பார்ப்பாங்க. இது ரெண்டு தான் இம்பார்ட்டன்ட். அதுக்கப்புறம் வெயிட்டு, செஸ்ட்டு கரெக்டாக இருந்துச்சுனாவே வெயிட்டு கரெக்டாக இருக்கும், வெயிட்டு கரெக்டாக இருந்துச்சுனாவே செஸ்ட்டு கரெக்டாக இருக்கும். சிலருக்கு மட்டும் பார்த்தீங்கன்னா அந்த ஓவர் வெயிட் இருக்கிறது, அங்கே physical எதுவும் ப்ராப்ளம் இல்லை, பட் மெடிக்கலுக்கு வரப்போ வந்து கொஞ்சம் ப்ராப்ளம் வரதுக்கான சான்ஸ் இருக்குது ரொம்ப ஓவராக இருக்கும்போது. ஸோ இதுக்கு வந்து ஒரு பேசிக் கால்குலேஷன் வந்து நீங்கள் வச்சுக்கலாம். என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுடைய என்ன ஹைட்டோ அந்த ஹைட்டில் வந்து 100 மைனஸ் பண்ணீங்க அப்படின்னா என்ன நம்பர் வருதோ அந்த அளவுக்கு நீங்கள் வந்து உங்களோட ஹைட்டை வந்து மெயின்டைன் பண்ணலாம். அதாவது ரொம்ப எக்ஸ்ட்ரீம் வெயிட் இருக்கவங்களுக்கு வந்து இது ஒரு சின்ன ஒரு கால்குலேஷன், இதை நீங்கள் ஃபாலோ பண்ணியே நீங்கள் வந்து தெரிஞ்சுக்கலாம் நான் வந்து மெடிக்கலில் வந்து செலக்ட் ஆகுவேனா ஆக மாட்டேனா. பேசிக்கான விஷயங்கள் வந்து ஷேர் பண்ண போகிறேன். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நான் ஏற்கனவே என்னுடைய வீடியோஸில் சொல்லியிருக்கேன், நீங்கள் வந்து உங்களுக்கு ஒரே ஒரு ஈவெண்ட் தான், அதாவது PST வந்து முடிஞ்சதுக்கப்புறம் PET நடக்கும். PET physical efficiency test. இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா 5 கிலோமீட்டர் மட்டும்தான். இப்போ தமிழ்நாடு போலீஸில் பார்த்தீங்கன்னா லாங் ஜம்மு, ஹை ஜம்மு, கயிறு ஏறுறது, இந்த மாதிரி நிறையான விஷயங்கள் இருக்குது. இதுலேயே வந்து சப் இன்ஸ்பெக்டருக்கு பார்த்தீங்கன்னா அங்கேயே வந்து long jump, high jump, shot put இது எல்லாமே இருக்குது. பட் உங்களுக்கு மட்டும் என்னன்னு தெரியல, வந்து 5 கிலோமீட்டரோட நிறுத்திட்டாங்க. 5 கிலோமீட்டர் வந்து நீங்கள் 24 மினிட்ஸில் வந்து கம்ப்ளீட் பண்ணணும். அதுதான் வந்து இங்கே இம்பார்ட்டன்ட். ஸோ இது வந்து பாசிபிள் அப்படின்னா பாசிபிள், எல்லாராலையும் முடியும் அப்படிங்கிறது தான். ஏன்னா வந்து நீங்கள் எல்லோருமே பார்த்தீங்க அப்படின்னா 18லேருந்து 26 வயசு இதுக்குள்ளே தான் இருப்பீங்க. மினிமம் பார்த்தீங்கன்னா 20 வயசுலேருந்து 26க்குள்ளே தான் இருப்பீங்க. ஸோ இப்படியப்பட்ட சூழலில் இருக்கக்கூடிய நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ஹெவி வெயிட்லாம் வந்து நிச்சயம் இருக்க மாட்டீங்க. ஏன்னா வந்து அப்படி ஒரு வெயிட் இருக்கக்கூடிய ஆட்களை பார்த்தீங்கன்னா சின்ன வயசுலேருந்தே உங்களுக்குள்ள வந்து இந்த யூனிஃபார்ம் சர்வீஸ்க்குள்ளே போகணும் அப்படிங்கிற எண்ணம்லாம் வந்து இருக்காது. ஓகே, ஸோ ஓரளவுக்கு எல்லாமே சரியாக இருக்கிற பட்சத்தினால தான். ஏன்னா இந்த ஒரு வேலைக்கு மட்டும் என்னுடைய ஒரு அனுபவத்தில் சொல்கிறேன், இந்த ஒரு வேலைக்கு மட்டும் பார்த்தீங்க அப்படின்னா ஏதோ ஹைட் இருக்கோம், ஒரு நினச்சோம் படித்தோம், அதுக்காக ஒரு வேலை கிடச்சிது அப்படிங்கிறது கிடையாது. சின்ன வயசுலேருந்தே ஒரு ஊறி போனது இருக்கும். உங்களில் 90% பேர் அப்படியேப்பட்ட ஆட்களாக தான் இருப்பீங்கன்னா, இது என்னோட சின்ன வயசு ஆம்பிஷன், இதுக்காக நான் எது பண்ணுறதுக்கு தயாராக இருக்கேன் அப்படிங்கிற சொல்லக்கூடிய ஆட்களை தான் நீங்கள் வந்து நிறையா பேர் இருப்பீங்க. ஓகே, அப்போ எந்த ஹார்ட் ஒர்க் பண்ணுறதுக்கு நீங்கள் வந்து தயாராக இருப்பீங்க. அப்போ உங்களால் வந்து 5 கிலோமீட்டர் ஓட முடியுமா முடியாதா அப்படிங்கிற முதல் கேள்விக்கு வந்து முடியும் அப்படின்னு நீங்கள் உங்களுக்குள்ளே முடிவு பண்ணணும். ஓகே, அதாவது 1000 பேர் வந்து வெளியிலேருந்து உங்களால் முடியும் உங்களால் முடியும்னு சொல்கிறதோட உங்களுக்குள்ளேருந்து அது வரணும், என்னால் முடியும் அப்படிங்கிறது. இந்த ஒரே ஒரு தான். 1000 பேர் வெளியிலேருந்து சொல்லியும் உங்களால் முடியும் நீங்கள் முடியாதுன்னு நினச்சிட்டிங்க அப்படின்னா நிச்சயம் வந்து அந்த வேலையை செய்ய முடியாது. வெளியில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா 1000 பேர் வந்து உன்னால் முடியாது, அது முடியாது, அப்படி பண்ண முடியாது, இப்படி பண்ண முடியாது அப்படின்னு நீங்கள் அவங்க சொன்னாலும் கூட வந்து உங்களுக்குள்ள ஒரு ஃபீல் இருக்கணும். இப்போ லாஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா இந்தியா பாகிஸ்தான் இந்த வேர்ல்டு கப்பில் ஒரு மேட்ச் நடந்துச்சு. அதை நான் வந்து ஃபுல் நைட் பார்த்துட்டு இருந்தேன், 1.5 மணி வரலும் கூட பார்த்துட்டு இருந்தேன். அந்த டைமில் பார்த்தீங்க அப்படின்னா அந்த ஒரு வின்னிங் பர்சன்டேஜ் வந்து செலக்ட் பண்ணாங்க. அப்போ பார்த்தீங்கன்னா பாகிஸ்தானுக்கு பார்த்தீங்க அப்படின்னா வந்து ஒரு 90% கிட்ட போயிடுச்சு ஒரு ஸ்டேஜில். இந்தியாவுக்கு வந்து 8% 10% அந்த மாதிரி இருந்துச்சு. அப்புறம் பார்த்தீங்கன்னா கிடு கிடு கிடுன்னு கொஞ்சம் கொஞ்சம், அதாவது என்ன பார்த்தீங்கன்னா இதுல இருந்து என்ன புரிஞ்சுக்கலாம்னா உலகமே வந்து நம்ம ஒரு டீமுக்கு எதிராக இருக்குது. அதாவது வந்து அவங்களுடைய கணிப்பு என்ன அப்படின்னா அந்த டீம் தோற்று போகும் அப்படிங்கிற ஒரு கணிப்போடு இருக்குது. ஈவன் நம்மளே வந்து நிறைய பேர் யோசிச்சிருப்போம். அன்னைக்கு மேட்ச்சில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்தியா ஜெயிக்கிறதுக்கான வாய்ப்பு கம்மியாக தான் இருந்துச்சு. ஆனால் கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக அவங்களுடைய அந்த வீரர்கள் வந்து நம்புனாங்க, நம்மளால் முடியும் அப்படின்னு. ஸோ பயிற்சியும் முயற்சியும் தொடர்ச்சியாக பண்ணாங்க. ஃபைனலாக வந்து பார்த்தீங்கன்னா அந்த கேமில் வந்து சக்ஸஸ் பண்ணிட்டாங்க. ஸோ இந்தியா லெவலில் அதாவது இந்தியா பாகிஸ்தான் மேட்ச் எப்போதும் ஹாட்டாக இருக்கும். அதனால் பார்த்தீங்கன்னா ரசிகர் மத்தியில் ஒரு பெரிய பேர் எடுத்தாங்க. அதாவது உலகமே வந்து ஒரு சைடு வந்து இந்த முடியாது அப்படின்னு ஒரு சொன்ன ஒரு பக்கம் வந்து அவங்களுடைய சொந்த முயற்சியால் அந்த அந்த ஸ்கில்லை வந்து எக்ஸிக்யூட் பண்ணதுனால வந்து வெற்றி பெற்றாங்க. ஸோ உங்களுக்குள்ளேயும் வந்து பார்த்தீங்கன்னா running ஓட முடியுமா முடியாதான்னு ஒரு கேள்வி வந்துச்சு அப்படின்னா முடியும் அப்படிங்கிறத தீவிரமாக உங்களுக்குள்ளே இருக்கணும். அப்போ எப்போ நீங்கள் ஸ்டார்ட் பண்ணாலும் சரி, அடிக்கடி உங்களுக்குள்ளே சொல்கிறதுனா I can do it, I can do it, I can run, I can run அப்படின்னு நீங்கள் வந்து உங்களுக்குள்ளே சொல்லணும். இப்போ என்ன எடுத்துங்க, நான் வந்து 21 வயசு வரலும் running ஓடி பயிற்சி பண்ணதே கிடையாது. நின்றுக்கிட்டு நிறைய பயிற்சி பண்ணியிருக்கேன், கராட்டே பண்ணியிருக்கேன், நேஷனல் சாம்பியனாக இருக்கேன், அது ஒரு பக்கம். பட் running, லாங் running இந்த மாதிரிலாம் பண்ணதே கிடையாது. இப்போ நான் உங்களுக்கு முன்னாடி நின்று பேசுகிறேன். நான் வந்து என்ன 10 கிலோமீட்டர் முடித்த உடனே உங்கள்கிட்ட நான் பேசுகிறேன். நான் ஓகே, எனக்கு என்ன பார்த்தீங்கன்னா 7 நாளைக்கு வந்து கண்டினியூவாக 10 கிலோமீட்டர் ஓடணும் அப்படிங்கிறது. இது ஃபஸ்ட் டே, அதையும் நான் அப்டேட் பண்ணுவேன், அதையும் நீங்கள் பார்க்கலாம்னா பார்க்கலாம். ஸோ இது ஃபஸ்ட் டே நான் வந்து கம்ப்ளீட் பண்ணிக்கிறேன். இன்னும் 6 டேஸ் இருக்குது. இது என்னன்னா எனக்குள்ள running is a mind game. அதை மட்டும் நீங்கள் வந்து முழுசாக மனசில் புரிஞ்சுக்கோங்க. எனக்குள்ள அந்த ஒரு ஃபீல் இருக்குது. ஓகே, running ஓடணும்னா சந்தோஷம் இருக்குது, நிறையா வந்து ஓடும்போது வெளியில் இருக்க ப்ரெஷர்லாம் போகும், நிறையான விஷயங்கள் வந்து ரன்னிங்கில் இருக்குது. ஸோ உங்களுக்கு இப்போதைக்கு பார்த்தீங்க அப்படின்னா இந்த நம்ம காம்படிஷனுக்காக தயாராகிறோம் அப்படிங்கிறது. அப்போ முதல் முக்கியமான ஒரு விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா I can do it, என்னால் முடியும் அப்படிங்கிற எண்ணத்தை வந்து ஆழமாக நீங்கள் உங்கள் மனசுக்குள்ளே வந்து பதிய வைக்கணும். திரும்ப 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 சொல்லணும். ஸோ அப்படி running ரிலேட்டடாக வந்து அப்பப்போ மோட்டிவேஷனல் வீடியோ டெய்லியுமே நான் கொடுத்துக்கிட்டே இருப்பேன். நீங்கள் வாட்ச் பண்ணுங்கள்.